ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome to our channel Anu Jaya's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டான Kuli Panniyaram kara Chutney எப்படி செய்யணுன்னா பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு 2 வெங்காயம் 3 தக்காளி எடுத்து அதை பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். இது நம்ம பணியாரத்தில் சேர்க்கறதால பெருசாக இல்லாமல் பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. அடுத்து ஒரு பச்சை மிளகாவையும் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டுத்தையும் சேர்த்து நறுக்கிக்கலாம். இப்போ நம்ம இட்லி தோசை செய்கிற மாவுலேயே குழிப்பணியாரம் எப்படி செய்யணுன்னா பார்க்க போகிறோம். தேவையான அளவு மாவு எடுத்துக்கிட்டு அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குழி பணியாரத்தில் தாளித்து கொட்டுறதுக்கு கடாய் பற்ற வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் 3 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து இதை நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு நமக்கு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆற வரையும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாவையும் இப்பயே போட்டுக்கிட்டோம். இதில் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்ச கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்ச மாவில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கி வச்சுக்கலாம். மாவு நமக்கு ரொம்ப கட்டியாக இல்லாமல் தண்ணியாக இல்லாமல் கரெக்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் மாவு இருக்கணும். இன்னொரு பக்கம் நம்ம கார சட்னிக்காக வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். நம்ம இதை அரைக்க தான் போகிறோம், அதால் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம்.
அடுத்து தக்காளியும் கட் பண்ணிக்கலாம். இப்போ கடாய் பட்டை வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம இதை ரொம்ப நேரமெல்லாம் வதக்க வேணாம், பச்சை வாசனை போகிற அளவு வதக்கினா போதும். இப்போ இதில் 2 பல் பூண்டு, 6 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். அடுத்து 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நமக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி இதை அரைச்சி வச்சிடலாம். இப்போ நம்ம கலக்கி வச்ச பணியார மாவை எடுத்து பணியாரம் சுட ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு பணியார சட்டியை பற்ற வச்சு அதில் எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ பணியார மாவை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்துலேயும் மாவு ஊற்றி வச்சாச்சு. மீடியமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இதை வேக விடலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை திருப்பி பார்க்கலாம், வெந்திருக்கு. ஒவ்வொன்றுத்தையும் பொறுமையாக திருப்பிக்கலாம். மாவு வெளியே சிந்தாத அளவுக்கு திருப்பி எடுத்துக்கோங்க. திருப்பினதுக்கப்புறம் ஒரு 3 மினிட்ஸ் வேக விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதை சர்வ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம்.
இப்போ நம்ம பணியாரத்தெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இன்னொரு பக்கம் நம்ம சட்னிக்கு வதக்கி வச்சதை அரைச்சிக்கலாம். இதில் நம்ம உப்பு காரம்லாம் வதக்கும் போதே சேர்த்துட்டோம். அதால் திரும்ப எதுவும் சேர்க்க வேணாம், அப்படியே அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டான குழிப்பணியாரம் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.